அலர்ஜினால் வந்த காய்ச்சல், ஹே ஃபீவர்னு சொல்லுவாங்க. தமிழில் தேடி பார்த்தா வைக்கோல் காய்ச்சல்னு போட்டிருக்கு. இந்த மாதிரி மகந்திர மகரந்தம் அந்த அலர்ஜினால் வந்த காய்ச்சல், அதனால ஒதுங்கின ஒரு தீவு, தீவிலிருந்து வரும்போது ஒரு புதிய ஒரு அறிவியல். இந்த அறிவியலை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் Heisenberg தன்னுடைய பாஸ்ட்டை காட்டுறாரு. அவர் ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண பாஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பார்ன். மேக்ஸ் பார்ன் அந்த அறிவியலை பார்த்துட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய கணித அறிவை வச்சு இதை டெவலப் பண்ணி அப்படி உருவானதான் பார்த்தீங்கன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸ். அதுக்கு தான் Heisenberg வந்து மிகப்பெரிய புகழ் கிடைச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு தான் நம்ம இந்த ஆண்டு வந்து நூறு ஆண்டுகள் குவாண்டம் தியரியை கண்டுபிடிக்கிறதுக்கு முக்கியமான ஆய்வு கட்டுரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அந்த ஆய்வு கட்டுரையை கொடுத்த உடனே Heisenberg ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டே அவருக்கு வந்து நோபல் பரிசு கிடைக்குது. அப்போ அவருக்கு வயசு வெறும் முப்பத்தொன்னு. Heisenberg வந்து பயங்கரமான ஜீனியஸ். இருபத்தி ரெண்டு வயசுல பிஹெச்டி முடிக்கிறாரு. இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுல இந்த ஆய்வு கட்டுரை எழுதுறாரு. முப்பத்தோரு வயசுல நோபல் பரிசு கிடைக்குது. இவங்க ஆசிரியர்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பான சாதாரணமானவர் இல்லை. என்ரிகோ ஃபெர்மி, ஆப்பன்ஹைமர் இந்த மாதிரி பெரிய ஜாம்பவான்களை கைட் பண்ணவர். ஹைசன்பர்க்கும் ஒரு பெரிய ஜீனியஸ் தான். மேக்ஸ் பான் தான் பார்த்தீங்கன்னா ப்ராபபிலிட்டி அப்படின்ற வார்த்தையை குவாண்டம் மெக்கானிக்ஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எஸ்டாப்ளிஷ் பண்ணவர். அந்த ப்ராபபிலிட்டி டென்சிட்டி, ப்ராபபிலிட்டி குவாண்டமில் வர்றதுக்கு காரணமே மேக்ஸ் பான் தான். அப்படிப்பட்டவருக்கு அந்த டயத்தில் நோபல் பரிசு கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் நோபல் பரிசுக்காக ஐன்ஸ்டீன் வந்து மேக்ஸ் பானை ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. ஆனால் நோபல் பரிசு கிடைக்கல. ஆனால் அவரோட மாணவருக்கு கிடைச்சிருச்சு. சரி, கடைசியாக மேக்ஸ் பானுக்கு எப்போ தான் கிடைச்சது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அவருக்கு ஒரு நோபல் பரிசு கிடைக்குது. கிட்டத்தட்ட அவருக்கு வயசு வந்து எழுபத்தி இரண்டு. Heisenberg அவருடைய மாணவருக்கு முப்பத்தோரு வயசுல நோபல் பரிசு, அவருடைய ஆசிரியருக்கு எழுபத்தி ரெண்டு வயசுல நோபல் பரிசு. அந்த ப்ராபபிலிட்டியை உருவாக்குன அந்த கான்செப்டை சொன்ன அந்த மேக்ஸ் பான் ஒரு கட்டத்தில் இந்தியாவில் வந்து வேலை பார்த்தாருன்றதை நம்ப முடியுதா? ஆறு மாதம் இந்தியாவில் பெங்களூரில் வேலை பார்த்தாரு. அது என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.